ஆற்றேன் அம்மானே ஆற்றேன் அம்மானே. ஏ. ஆமாம், இதில் வந்து ரெண்டாவது காலம் பாடணும்னா கொஞ்சம் இதே இதை அப்படி வேகமாக சொல்லிக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து ரெண்டாம் காலம் மித்த பாடல்கள் மாதிரி ரெண்டாம் காலம் மாறுதலாக வராது. இதை கொஞ்சம் வேகமாக தாளம் வந்து அதே ஆதி தாளம் என்ன ரெண்டாவது விரலில் எடுக்கணும். இப்போ வந்து கூற்றாயினவாறு எப்படி இருக்கிறோம்? கூற்றாயினவாறு இலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய். ஆமாம், எல்லா வரியும் ஆரம்பிக்கிறதும் ஒரு தட்டு தட்டி ஒன்றாவது விரல் ரெண்டாவது விரலில் ஆரம்பிக்கணும். ரெண்டாம் காலமும் அதே மாதிரி தான் வேகமாக படிச்சுக்கணும். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். அவ்வளோ. இதை வேகமாக படிச்சுக்கணும். தாளம் எல்லாம் ஒன்று தான், ராகம் அமைப்பும் ஒன்று தான். நம்ம முதல் பாடலை நிறுத்தி படிக்கிறோம், ரெண்டாம் பாடலை வேகமாக படிச்சுக்கணும், அவ்வளோதான். வேறு மாற்றம் ஒன்றும் கிடையாது இந்த பதிகத்தை பொறுத்த வரைக்கும். சரியா? முதல் வரி அப்படி சொல்கிறேன், பின்னாடி வரி சொல்கிறேன். தாளம் மட்டும் வேகம் போட்டுக்கணே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன்.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன்.
நினையாதொரு போதும் இருந்தறியேன். சேர்த்து சொல்லிக்கணும்.
நினையாதொரு போதும் இருந்தறியேன்.
வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
நெஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
மேலே ஆமாம், மேலே சொன்னோம். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட. வஞ்சம் இது ஒப்பது
கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். நஞ்சாகி
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் கலந்துமிடி.
ஆமாம், பிரிக்கவே கூடாது. அப்படி சேர்த்து சேர்த்தாப்புலே சொல்லிக்கணும். முதல் காலமாக பாடும்போதுன்னா ஆற்றேன் அடியேன் அப்படி சொல்லணும். இதில் வந்து ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே இப்படி தான் வரும். அதனால் ரெண்டாவது காலத்தை சொல்லும்போது சேர்த்து சொல்லிக்கணும்னா நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடி.
அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அஞ்சேலும் எண்ணீர்
அதிகை கெடில வீரட்டான துறை
அம்மானே. பணிந்தாரென்ன பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர்.
நஞ்சாரண பாவங்கள் பாற்றவல்லி படுவெண்தலை கொண்டுழல்வீர்.
படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர்.
படுவெண்தலையில் பலி கொண்டுழல்வீர்.
துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர்.
அனுப்பி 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 ஆ ஆமாம் அனுப்பி.
மேலே சொல்லலாம். துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். துணிந்தே உம
வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளி.
பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு.
பிணிந்தார் கொடி கொண்டு பூசவல்லி பெற்ற ஏற்றும் கந்தி சுற்றும் பெண்தலை கொண்டு.
வேகமாக சொல்லணும். பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு.
பெற்றம் ஏற்றும் கந்தி சுற்றம் வெண்தலை கொண்டு.
அணிந்தீரடிகேள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அணிந்தீரடிகேள்
வீரட்டான துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தன்னை நலிந்து முடக்கியிட.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட.
முனிந்தன்னை நலிந்து முடக்கியிட.
முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட.
பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர்.
பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர்.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தன் கடனாவதுதான்.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தன் கடன் ஆவதுதான்.
அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அன்னடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி.
காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி.
நித்தாயகயம்புக நுக்கியிட நிலை கொள்ளும் வழி துணை ஒன்றறியேன்.
நிதாயகயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழி துணை ஒன்றறியேன்.
வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அத்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
உலர்ந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள் ஒரு சூளை தவிர்த்தருளாய்.
உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால்.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால்.
வைந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் வழிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர்.
வைந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர்.
வைந்தே என் வயிற்றின் அகம் படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான்.
வைந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான்.
பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான்.
பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான்.
ஐந்தே நடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
ஐந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால்.
அழித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் தஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால்.
சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்கவன் குழை காதுடை எம்பெருமான்.
சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்கவன் குழை காதுடை எம்பெருமான்.
கழித்தே என் வயிற்றினகம் படியே கலக்கி மலக்கீட்டு கவர்ந்து தின்ன.
கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன.
அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பொன்போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறிபுன் சடையீர் மெலியும் பிறையீர்.
பொன்போல மிளிர்வது மேனியினீர் புரிவெண் சடையீர் மெலியும் பிறையீர்.
பொன்போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறிபுன் சடையீர் மெலியும் பிறையீர்.
பொன்போல மிளிர்வது மேனியினீர் புரிவெண் சடையீர் மெலியும் பிறையீர்.
என்னாச்சு? மிளிர்வதோர் சேர்த்து சொல்லிக்கணும். மிளிர்வது ஓர்னு போட்டிருக்கேன். ஆ ஆமாம், மிளிர்வது ஓர் மேனின்னா மிளிர்வதோர் மேனி மேனியினீர் என்ன மிளிர்வதோர் மேனியினீர் அப்படி சொல்லிக்கணும். ஆ ஓர் மேனியர்னு வேண்டாம், மிளிர்வதோர் மேனியினீர். சரியா? பொன்போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறிபுன் சடையீர் மெலியும் பிறையீர்.
போல மிளிர்வதோர் மேனியினீர் புரிவெண் சடையீர் மெலியும் பிறையீர்.
துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
துன்பே கவலை பிணி என்றும் இவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
துன்பே கவலை பிணி என்றும் இவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
என்றுன்னா நீ என்றும்னு சொல்லிட்டு இருக்கியா? அதில் என்ன இருக்குது? ஆ ஆ என்ன என்றும்னு இம்முன்னு என்ன வருது?
என்று
என்றிவற்றையும் சொல்லணும். ம். துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
என் போலிகள் உம்மையினி தெளியார் அடியார் படுவதிதுவேயாகில்.
என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில்.
அடியார் படுவதிதுவேயாகில்.
அடியார் படுவது இதுவே ஆகில்.
அன்பேயமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பொற்தாயங்கோரானையின் ஏருரி தோல் புறங்காடரங்கா நடமாடவல்லாய்.
போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோள்
புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய். போர்த்தாயங்கோரானையின் ஏருரி தோல் புறங்காடரங்கா நடமாடவல்லாய்.
போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடமாடவல்லாய்.
ஆர்த்தான் அரக்கன் தன்னை மால்வரை கீழ்
அத்தான் அரக்கன் தனை மால்வரை கீழ்
அடர்த்தீட்டருள் செய்த அதுகருதாய்.
அடர்த்திட்டருள் செய்த அது கருதாய்.
ஆர்த்தான் அரக்கன் தன்னை மால்வரை கீழ்
அதான் அரக்கன் மால்வரை கீழ்
அடர்த்தீட்டருள் செய்த அதுகருதாய்.
அடர்த்திட்டருள் செய்த அது கருதாய்.
வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால்
ஏத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால்
என் வேதனையான விலக்கியிடாய்.
என் வேதனையான விலகிட
ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில
அறுத்தார் புனல் சூழ் அதிகை கெடில
வீரட்டான துறை அம்மானே.
வீரட்டான துறை அம்மானே.
சொல்லுங்க, ரெண்டாவது பாடல்ல இருந்து சொல்லுங்க. ரெண்டாவது பாடல். நெஞ்சம்.